தம்பி வேலுச்சாமி அவர்கள் திரையுலகில் தன்னுடைய காலடியை பதித்து தான் வணங்குகின்ற தன்னை வாழ வைக்கின்ற குலதெய்வமான ஸ்ரீ கருப்பர் பெயரில் சம்பராணி கருப்பர் என்றும் உரங்காப்புலி கருப்பர் என்றும் வணங்கப்படுகின்ற கருப்பர் நிறுவனத்தை தொடங்கி அனைப்பு தான் கேள்விப்படுற மூன்றாவது படம் என்று அவர் சொல்லுகிறார் அந்த அளவிற்கு தன்னடக்கத்தோடு ஒரு வித்தியாசமான துறை என்று கூட சொல்ல முடியாது இது ஒரு கலை உலகம் ஒரு தனி உலகம் அந்த உலகத்தில் தன்னுடைய வெற்றி பயணத்தை துணிச்சலாக அவர் செய்திருக்கிறார் என்பதுதான் இந்த நிகழ்ச்சிக்கு இங்கே அமைவதற்கு காரணம் என்பதை சொல்லி அவருடைய பெருமுயற்சியால் அவருடைய துணைவியார் அதை அவருடைய அருமை மகள் இவர்களுடைய பெரும் ஒத்துழைப்பால் இன்றைக்கு மூன்றாவது திரைப்படத்தை எடுத்து அதை வெளியிடுகின்ற இந்த நல்ல சூழ்நிலையில் கவிப்பேரரசவர்கள் அவர்களுடைய வளர்ச்சிக்கு இந்த படம் வெற்றி பெறுவதற்கான எல்லா உதவிகளையும் செய்து தானே இந்த மேடையில் பல்வேறு பணிகளுக்கு இடையிலும் வந்து இவ்வளவு நேரம் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருப்பதெல்லாம் தம்பி வேலுச்சாமி அவர்களும் அவருடைய குடும்பத்தாரும் கொடுத்து வைத்தவர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும் அந்த அளவிற்கு இன்று கருப்பர் பிலிம் சார்பில் வேட்டைக்காரி என்ற ஒரு புரட்சிகரமான வித்தியாசமான தலைப்பில் ஒரு திரைப்படத்தை இங்கே எல்லோரும் எடுத்து சொன்னதைப் போல பல்வேறு கஷ்டங்களுக்கு இடையில் அதை உருவாக்கி இன்றைக்கு நமக்கு அதை படைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அதை படைப்பதற்கான பொதுமக்களுக்கு ரசிகர்களுக்கு அளிப்பதற்கான முன்னோட்டமான நிகழ்ச்சியாக இன்று பாடல்கள் வெளியிடப்படுகிறது அந்த நிகழ்ச்சியில் நானும் கலந்து கொள்கின்ற வாய்ப்பினை பெற்றமைக்காக நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் அத்தகைய ஒரு நல்ல வாய்ப்பை எனக்கு உருவாக்கி தந்த நம்முடைய சகோதரர் வேலுச்சாமி அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் கருப்பர் ஃபிலிம்ஸ் நிறுவனத்திற்கும் எல்லாவற்றுக்கும் மேலாக நாங்கள் வணங்க வணங்கக்கூடிய வேளாங்குடி ஸ்ரீ சாம்ராணி கருப்பருக்கும் நான் இந்த நேரத்திலே நன்றி என்பதை விட வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன் அந்த வகையில் இன்று நடைபெறுகின்ற இந்த பாடல்கள் வெளியீட்டு விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கக்கூடிய கவி அவர்களைப் பற்றி நான் சொல்வதென்றால் அதிலும் கலைத்துறையினர் நிறைந்திருக்கின்ற இந்த மேடையில் கொள்ளந்தருவில் வந்து நான் வந்து ஊசி வைக்கிற மாதிரி ஆயிரும் எனவே கவி பேரரசர் அவர்களை பொறுத்தவரையில் அவர் ஒரு பிறவிக்கவியினாகவே பிறந்திருக்கிறார் என்றால் அது மிகையாகாது திரைப்படங்களில் அவர்கள் பாடல் எழுத தொடங்கி பேசி உழுது சொன்னார்கள் நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் வெற்றிகரமாக அவர்கள் தன்னுடைய தமிழ் படைப்புகளை தன்னுடைய பாடல் வரிகளில் மட்டுமல்லாமல் இப்பொழுது திரைப்படங்களுக்கு தலைப்புகளை தருவதிலும் அந்த தலைப்புகள் தமிழில்தான் அமைய வேண்டும் என்பதிலும் அவர் எவ்வளவு உறுதியாக இருக்கிறார் என்பதை நாம் உணர முடிகிறது கவி அவர்களை பொறுத்தவரையில் பாடல்களை படைப்பதில் அவருக்கு மிக இன்றைய துறையில் திரையுலகில் யாரும் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அற்புதமான வார்த்தைகளால் அவர் இன்றைக்கு திரைத்துறையில் பாடல்கள் படைப்பதில் ஒரு முன்னணி கவிஞராக இருக்கிறார் என்பது மட்டுமல்ல பல்வேறு படைப்புகள் இலக்கண இலக்கிய படைப்புகளையும் படைத்து அவர் இன்றைக்கு தமிழ்நாட்டில் மட்டும் அவருக்கென்று ரசிகர்கள் இல்லை உலகம் முழுவதும் அவருக்கென்று ரசிகர்கள் இருக்கிறார்கள் எல்லாவற்றுக்கும் மேலாக இங்கே பேசியவர்கள் கூட குறிப்பிட்டு நம்முடைய பேரரசு இயக்குனர் அவர்கள் என்று நினைக்கிறேன் முதலமைச்சர் அவரோடு நெருக்கமாக இருக்கக்கூடியவர் என்றெல்லாம் அந்த சிறப்புகளை சொன்னார்கள் இன்றைய முதலமைச்சர் மட்டுமல்ல தமிழ் இனத்தினுடைய முடிசூடா மன்னனாக ஏறத்தாழ எண்பது ஆண்டு காலத்திற்கு மேலாக தன்னுடைய வாழ்க்கையை இந்த தமிழ் சமுதாயத்திற்காக தமிழ் மொழிக்காக தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக அர்ப்பணித்து வாழ்ந்து மறைந்த நம்முடைய முத்தமிழர் கரை முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களே நம்முடைய கவி பேரரசருடைய ரசிகர் என்றால் மற்றவற்றை பற்றி நாம் சொல்ல தேவையில்லை ஆகவே அந்த வகையில் கலைஞருடைய கலைஞரை வசீகரித்த ஒரு கவிஞர் அதுக்கு மேலே நாம் அன்னி சொல்ல வேண்டியதில்லை எப்படியும் இரண்டு நாள் மூன்று நாட்களுக்கு ஒரு முறை நேரடியாக சந்திக்கின்ற வாய்ப்புகளையும் அதே நேரத்தில் அன்றாடம் தொலைபேசிகளில் அன்றைய நிகழ்வுகளைப் பற்றி விவாதிப்பதிலும் இருவரும் எக்காலத்திலும் தவறியதில்லை என்பதை நாம் நன்கு உணர்ந்திருக்கிறோம் அந்த வகையில் எழுத்துலைகள் கலையுலகில் மட்டுமல்ல அவருக்கு எல்லா வகையிலுமான ஒரு நண்பராக முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு இவர் அவரோடு இணைந்து நீண்ட காலம் பயணித்தவர் என்ற பெருமை எல்லாம் உண்டு அத்தகைய கவி பேரரசு அவர்கள் இன்று இந்த நிகழ்ச்சியிலே ஒளிநாடாவை வெளியிட்டிருக்கிறார்கள் அவருக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அதே போல தம்பி சிதம்பரம் முருகேசன் அவர்கள் காவல்துறையில் அதிலும் தலைநகரமான சென்னையில் ஒரு நல்ல காவல்துறை அதிகாரியாக அவர் இன்றைக்கு நற்பெயரை எடுத்து அந்த துறைக்கு அவர் ஏற்றிருக்கின்ற பொறுப்புக்கு சிறப்புகளை சேர்த்து வருகிறார் என்றால் அது மிகையாகாது அந்த வகையில் அவர் தன்னுடைய காவல்துறையில் சேர்ந்த காலம் தொட்டு இன்று வரை எந்த இடத்திற்கு சென்றாலும் எந்த பொறுப்பை அவருக்கு வழங்கினாலும் அதை உயர் அதிகாரிகள் எல்லாம் பாராட்டக்கூடிய அளவிற்கு அவர் தன்னுடைய கடமையை சிறப்பாக செய்திருக்கிறார் தமிழக அரசின் சார்பிலான குடியரசு தின விழாக்களை எல்லாம் பெற்று அவர் இன்றைக்கு ஒரு நல்ல காவல் அதிகாரியாக இருக்கிறார் அவரை பார்க்கையில் உண்மையிலே எங்களுக்கும் பெருமையாக இருக்கிறது ஏதோ என்னுடைய வீட்டில் எனது மகன் அந்த பொறுப்பிலே இருந்தால் எந்த அளவிற்கு நான் பூரிப்படைந்திருப்பனோ அதே போல் அவர் எப்படி சித்தப்பா சித்தப்பா என்று சொல்கிறாரோ அதைப்போல் நானும் ஒரு பெத்த அப்பனாகவே நான் எந்த அளவிற்கு மகிழ முடியுமோ அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சிகளை சாதனைகளை பெருமைகளை கேள்விப்படுகின்ற நேரத்தில் நானும் பூரிப்படைகிறேன் என்பதை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் அதே போல் இயக்குனர் பேரரசு அவர்கள் எனக்கு வந்து நான் அரசியலில் நீண்ட காலம் இருக்கிறேன் ஒரு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளராக மட்டுமே இப்போ இருபத்தஞ்சி வருஷம் இருந்துட்டேன் சிவகங்கை மாவட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினராக நான்கு முறை தேர்தல் களத்திலே போட்டியிட்டு மக்களுடைய பேராதரவால் நான் தொடர்ந்து வெற்றி பெற்றது மட்டுமல்லாமல் இரண்டு முறை மறைந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய அமைச்சரவையிலும் அதைத் தொடர்ந்து இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் என்னும் தளபதி அவர்களுடைய அமைச்சரவையிலும் இரண்டாவது முறையாகவும் அமைச்சராக பணியாற்றுகின்ற வாய்ப்பை எல்லாம் நான் பெற்றிருந்தாலும் கூட எனக்கு இருக்கக்கூடிய அனுபவம் இந்த கலைத்துறையில் சுத்தமாக இல்லை காரணம் என்னென்னா அந்த மேடையில் கவி பேரரசு அவர்களே தெரியும் அது மாதிரி தம்பி சிதம்பரம் சின்ன தவறி தெரியும் இந்த படத்தினுடைய இயக்குனர் இசையமைப்பாளர்களை ஒரு தடவை நான் பார்த்துருக்கேன் வேறு மற்ற யாரையும் நான் பார்த்ததில்லை எதிரில் இருக்கிறவங்களையும் எனக்கு பெருசாக தெரியாது காரணம் என்னென்னா நான் சிறு வயதிலிருந்தே அதாவது நான் படித்ததெல்லாம் என்னுடைய பள்ளிப்பருவம் தொற்று சென்னையிலே படித்தாலும் கூட திரைப்படம் பார்க்குற அந்த ஆர்வம் எனக்கு மிக குறைவு கல்லூரியில் படிக்கையில் கூட அது இல்லை அதனால் பேரரசு போன்ற பெரிய இயக்குநர்கள்லாம் கூட பேரை கேள்விப்பட்டிருக்கோம் வச்சுருக்கோம் அதை தவிர அவரை நேரில் பார்க்கையில் எனக்கே தெரியலை அளவிற்கு எனக்கு பெரிய அளவில் தொடர்பு இல்லாத ஒரு இந்த நிகழ்ச்சியிலும் நானும் கலந்து கொள்கின்ற வாய்ப்பினை பெற்றமைக்காக நான் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை அதை உருவாக்கி தந்திருக்கின்ற வேலுச்சாமி குடும்பத்தாருக்கு கருப்பூர் ஃபிலிம்ஸுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அந்த வகையில் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற பேரரசு அவர்கள் சிதம்பரம் முருகேசனாக இருக்கட்டும் இயக்குனர் பேரரசு இருக்கட்டும் நானாக இருக்கட்டும் எல்லாம் அடுத்தடுத்த ஊருங்க தான் ஏதோ அடுத்தடுத்த ஊருன்றது இன்றைக்கி ஏதோ திரையுலகத்திற்கு எங்களுடைய பகுதி வந்திருக்குன்னு நினைச்சிட வேண்டாம் குறிப்பாக தமிழ் திரையுலகமே அன்றைக்கு எங்களுடைய காரைக்குடி சிவகங்கை மாவட்டம் அந்த பகுதியில் தான் இருந்துச்சு ஸ்டுடியோக்களே ஏவிஎம் ஸ்டுடியோலாம் தான் இருந்துச்சு தேவகோட்டையில் ரஸ்தாவில் ஆக கடையுலக புறப்படம் பல்வேறு இயக்குனர்கள் எஸ்பி முத்துராமன் இருக்காங்க பஞ்சு அருணாச்சலம் கவியரசு கனதாசன் அவர்கள் பல தயாரிப்பாளர்கள் இன்னும் பல நடிகர்கள்லாம் பிறந்த பகுதியில் சற்று இடைப்பட்ட காலத்தில் தொய்வு இருந்தாலும் அந்த தொய்வுகளை நீர்க்கின்ற நீக்குகின்ற வகையில் தான் இன்றைக்கு பேரரசு போன்ற இயக்குநர்கள் வந்திருக்கிறார்கள் நம்முடைய தம்பி வேலுச்சாமி போன்ற புதிய தயாரிப்பாளர்களும் வந்திருக்கிறார்கள் என்பது ஒரு ஆறுதலான வார்த்தைகளாக இருக்கிறது அதே போல ஒரு நல்ல இசையை அமைத்து இந்த திரைப்படத்திற்கு மெருகேற்றி இருக்கக்கூடிய சபேஷ் முரளி அவர்களே பாடகர் அந்தோணிதாசன் அவர்களே இசையமைப்பாளர் சார் ராம்ஜி அவர்களே பாடகர் அந்தோணிதாசன் அவர்களே தமிழ் மூவி மேக்கர்ஸ் தமிழரசி அவர்களே பட திரைப்படத்தினுடைய இயக்குனர் காளிமுத்து காத்தமுத்து அவர்களே நாயகன் ராகுல் அவர்களே நாயகி வேட்டைக்காரி சஞ்சனா சிங் அவர்களே தம்பி வேலுச்சாமி அவர்களே படத்தினுடைய தயாரிப்பாளர் விஷ்ணு பிரியா வேலுச்சாமி அவர்களே இசையமைப்பாளர் கீழே தனியாக போட்டிருக்காங்க இவர்களே மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற கலைத்துறையை சார்ந்த நண்பர்களே ஊடகம் பத்திரிகை ஆகிய துறைகளை சார்ந்த அன்பு நண்பர்களே இந்த நிகழ்ச்சியை காண்பதற்காக தம்பி வேலுச்சாமி அவர்கள் எடுத்த அந்த முயற்சியில் வெற்றியைக்காக வாழ்த்துவதற்காக வருகை தந்திருக்கின்ற உற்றார் உறவினர்களே ஊர் பெரியவர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களை நான் உரித்தாக்கிக் கொள்கிறேன் நான் ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னது மாதிரி இந்த கலை உலகம் ஒரு தனி உலகம் இந்த உலகத்தில் ஏதோ சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு சின்னஞ்சரு கிராமமான அரளிக்கோட்டையில் பிறந்து இன்றைக்கு இவ்வளவு மக்களுக்கு இடையில் தானும் ஒரு கலைஞன் அதாவது திரைப்பட தயாரிப்பாளர் என்றெல்லாம் நிரூபிக்கக்கூடிய அளவிற்கு தம்பி வேலுச்சாமி அவர்கள் உயர்ந்திருக்கிறார்கள் என்றால் அவருடைய உயரத்தில் அவரது வளர்ச்சியில் எல்லாம் உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைகிறோம் அத்தகைய பெருமைக்குரியவர் இன்னும் பல சாதனைகளை திரைத்துறையிலும் அவர் படைத்திட வேண்டும் என்று நான் இங்கே அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் அன்போடு உங்கள் அனைவர் சார்பிலும் நான் தெரிவித்துக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் அதாவது கலைத்துறை என்பது சாதாரணமானதல்ல எவ்வளவோ பெரிய ஜாம்பவான்களையெல்லாம் பார்த்த இந்த கலைத்துறை இதில் எல்லாரும் வெற்றி பெறுறதுங்கிறது மிக கடினம் ஆனால் இன்றைக்கு அரசியலில் இருக்கிற நான் அரசியலில் போகிறது மாதிரி முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் நானாக ஒரு மாவட்ட செயலாளர் ஆனால் கலைஞர் அவர்களை பொறுத்த வரையில் ஒரு தனித்துவம் மிக்கவர் என்றால் அது மிகையாகாது பல்துறையிலும் அவருக்கு பரிச்சயம் உண்டு என்றால் அதுவும் மிகையாகாது அவர் ஒரு தலை சிறந்த எழுத்தாளர் பேச்சாளர் வசனகர்த்தா பல படங்களை ஏறத்தால எழுபத்தைந்து படங்கள் வர அவர் எடுத்த பெருமைக்குரியவர் அதையும் தாண்டி அகில இந்திய அரசியல் தமிழக அரசியலை மட்டுமல்ல அகில இந்திய அரசியலையும் நிர்ணயிக்கக்கூடிய ஒரு சக்தி மிக்கவராக அவர் இருந்தார் ஒரு மாநில கட்சியினுடைய தலைவராக இருந்து அகில இந்திய அரசியலை தலைமைப்படங்களை நிர்ணயிக்கின்ற இடத்திலே எல்லாம் இருந்தார் ஆனால் நான் சொல்றேன் அரசியலை தவிர எனக்கு கலை தெரியாது ஆனால் முத்தமிழறிஞர் என்னுடைய உயிரினும் மேலான அன்பு தலைவர் அவர்கள் எல்லா துறைகளிலும் தலை சிறந்தவராக அவர் விளங்கிறார் அவர் காலடி வகுத்த துறைகள் அனைத்திலும் வெற்றியை படைத்திருக்கின்ற ஒருவராக அவர் விளங்கி வந்தார் அதை போல அவருடைய பல்வேறு சா துறைகளில் சாதனை படைத்த அவர்களைப் போல நம்முடைய கவிஞர் கவி பேரரசு அவர்களும் எல்லா வகையிலும் சாதனைகளை படைக்கிறார் அவருடைய நல்லாசையோடு தம்பி வேலுசாமி அவர்களும் பல சாதனைகளை இந்த துறையிலே படைக்க வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் குறிப்பாக உத்தியோகத்துக்கு போகிறவங்களாக இருந்தாலும் சரி வியாபாரங்கள் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி கலைத்துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்களுடைய வெற்றிக்கு அவர்களுடைய குடும்பத்தாருடைய ஒத்துழைப்பு அவசியம் தேவை அதை வேலுச்சாமி குடும்பத்தினர் நிரம்பவே தந்திருக்கிறார்கள் என்பது தான் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நாம் உணர முடிகிறது வேலுச்சாமி ஒரு சினிமாவை கூட போவாரா அப்படின்னு நினச்சிருக்கிறேன் நான் ஆனால் அவரே மூன்று படங்களை மூன்றாவது படங்கள் ரெண்டு படத்தை எடுத்து இப்போ மூன்றாவது படம் எடுத்து வெளியிடற அளவுக்கு வந்திருக்கிறாருன்னா நடித்தது ஓ சரி எனக்கு அதுவும் தெரியாது நான் தான் எனக்கு இதில் ஒன்றுமே தெரியாதுல அதனால் இரண்டு படங்களில் நடித்து மூணாவது படத்தில் நடித்து முதல் படத்தினுடைய ப்ரொடியூசரா அவர் இன்னைக்கு வந்திருக்கிறார் போயிருக்கிறார்னா உண்மையிலேயே பாராட்டுதலுக்குரியது நிறைகுடம் தழும்பாது என்று சொல்லுவார்கள் அதை போல வேலுச்சாமிக்கு இவ்வளவு திறமைகள் இருந்தும் அவர் எதையும் காட்டிக்கொள்ளாமல் தன்னடக்கத்தோடு இருக்கின்றார் என்பதற்கு இவருடைய வெற்றிக்கு அவருடைய குடும்பத்தினருடைய இப்போ நான் அரசியலில் இருக்கிறேன்னா நான் பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு வீட்டுக்கு போகிறேன்னா எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க த சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா அதெல்லாம் அப்புறம் எதுக்கு நமக்கு இந்த அரசியல்னு வந்துடும் ஒன்றும் குடும்பத்தை பார்க்கணும் இல்லை அரசியலை பார்க்கணும் ஆனால் ரெண்டுலேயும் இன்றைக்கி வெற்றிகரமாக போகணும்னா குடும்ப உறுப்பினர்களுடைய ஒத்துழைப்பு அவர்கள் தருகின்ற ஆக்கம் ஊக்கம்தான் ஒரு துறையில் எந்த துறையாக இருந்தாலும் ஈடுபடுபவர்கள் வெற்றி பெற முடியும் அதற்காக அவருடைய குடும்பத்தாரை நான் பாராட்ட கடமை பெற்றிருக்கிறேன் பல்வேறு துறைகளில் இன்றைக்கு வந்து இசையமைப்பாளர்கள் அதே போல கவிஞர்கள் பாடகர்கள் துணை நடிகர்கள் கேமராமேனு டெக்னீஷியன்ஸ் இப்படி எல்லோருடைய கூட்டு முயற்சியிலும் இவ்வளவு பேரையும் ஒன்று சேர்த்து மூவாயிரம் அடி நாலாயிரம் அடியில் போய் படத்தை எடுத்து தான் சாதனை படைக்கணும்னா அதெல்லாம் ஒரு வேட்கை அந்த அளவுக்கு அவருடைய முயற்சிகள் வெற்றி பெறணும் இவ்வளவு பேருடைய பல திறமைகள் கொண்டவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து இந்த படத்தை உருவாக்குவது என்பது ஏதோ ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஓடுற ஒரு படத்தை எடுப்பதற்காக அவர்கள் எவ்வளவு பொருள் செலவு செய்திருப்பார்கள் எவ்வளவு நேரங்களை செலவு செய்திருப்பார்கள் எவ்வளவு அழைச்சல்வதற்காக அலைந்திருப்பார்கள் என்று பார்த்தா உண்மையிலேயே இது ஒரு சாதாரணமானதல்ல ஒரு சவாலான காரியம் அந்த சவாலான காரியத்தை இன்றைக்கு கருப்பரப்பலின் சார்பில் நம்முடைய தம்பி வேலுசாமி அவர்களும் அவருடைய குடும்பத்தாரும் செய்திருக்கிறார்கள் என்பதை நான் இந்த நேரத்தில் பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன் ஆகவே இன்றைக்கு அவர் எடுத்திருக்கின்ற இந்த முயற்சி அவருக்கு வெற்றியை தந்து இன்னும் பல படங்களை ஏன்னா இப்போ குடும்ப வாழ்க்கையில் பார்த்தோன்னா அதாவது அது மக்கள் தொகையெல்லாம் அதிகரித்து வருதுன்னு ஒரு நேரத்தில் முக்கோண வடிவிலான அரசின் சார்பில் குடும்ப கட்டுப்பாட்டை வலியுறுத்துகின்ற வகையிலான விளம்பரங்கள்லாம் இருக்கும் அதாவது மூணு குழந்தைகளுக்கு மேலே பெறக்கூடாது அப்படின்னு ஆனால் வேலுசாமி நாம் தான் மூணு படம் எடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லிவிட்டு இதோடு நிறுத்திட வேண்டாம் இன்னும் நிரம்ப அவர் படங்களை தயாரிக்க வேண்டும் எடுக்க வேண்டும் நடிக்க வேண்டும் அதற்கு நீங்கள் முயற்சி எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் ஆமாம் அதுதான் நிச்சயமாக இருக்குமோ அப்புறம் வந்து ஒரு அதை குடும்பத்தில் கூட க கட்டுப்படுத்துவதற்கு இரண்டே பெருக முதல்ல மூணுன்னு சொன்னாங்க அப்புறம் இரண்டே பெருகே இனிதே வாழ்கின்றாங்க இப்போ ஒன்று போதுன்றாங்க இன்னிப்போ ஒன்றுமே வேண்டான்ற அளவுக்கு வந்துடுச்சு அதனால் நீங்கள் இதில் வந்து படைப்புகளை ஏராளமாக படைத்து பல படங்களை உருவாக்கக்கூடிய நல்ல தயாரிப்பாளராக நடிக்கக்கூடிய நடிகர்களாக நீங்கள் வர வேண்டும் என்று நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் குறிப்பாக இந்த கேசட் இது வெளியிடுவதற்காக என்னை அணுகிய நேரத்தில் இந்த மாதிரி பேரரசு அவங்க வைரமுத்தெல்லாம் வர்றாங்க போகிறாங்கன்னு சொன்னால் எனக்கு ஆச்சரியமாகுது உண்மையிலேயே அதை இன்றைக்கு நினைவித்து காட்டியிருக்கின்றார் எல்லா வகையிலும் அவருடைய முயற்சிகள் வெற்றி பெறுவதற்கு அவர் விரும்புவதைப் போல நாங்கள் வணங்குகின்ற வேளமுடி ஸ்ரீ சாம்பிராணி கருப்பூர் அவர்கள் அவருக்கு நல்ல தருவார் என்று இந்த நல்ல நேரத்திலே வாழ்த்தி அவருடைய அனைத்து முயற்சிகளும் வருவதற்கான வாழ்த்துக்களை வாழ்த்துக்களை கூறி காலத்தின் அருமை கருதி வாழ்த்தி விடை